12th chemistry அன்றாட வாழ்வில் வேதியியல். இந்த வீடியோவிலே மொத்த கொழுப்பளவு Total Fatty Matter, சோப்பின் அழுக்கு நீக்கும் செயல்பாடு cleansing action of soap, டிடர்ஜெண்ட்கள் மற்றும் differences between soap and detergent பற்றி பார்ப்போம். அனைத்தும் தேர்வுக்கு முக்கியமான பகுதிகள். சோப்பு எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது, how soap is prepared. இதை நாம் 11வது பாடத்தில் சோப்பாக்கல் வினையில் பார்த்துள்ளோம், அதாவது சப்பானிபிகேஷன் ரியாக்ஷன். அதை நினைவு கூர்வோமா?
இந்த கிளிசரைல் பால்மிட்டேட் ஆனது சோடியம் ஹைட்ராக்சைடு கொண்டு நீரால் பகுக்கும் பொழுது முதலில் சோடியம் ஹைட்ராக்சைடு ஆனது அயனியுறுகிறது, Na+ ஆகவும் OH- ஆகவும். அதே வேளையில் கிளிசரைல் பால்மிட்டேட் ஆனது சிதைவடையும் பொழுது CH2+ ஆகவும் O- ஆகவும் பிரிகை உறுகிறது. எனவே நேர்மின் சுமையை கொண்ட பகுதிகளானது எதிர்மின் சுமையை கொண்ட பகுதியுடன் வினை புரிந்து முதலில் கிளிசராலை தருகிறது. அதே வேளையில் உப விளைபொருளாக சோடியம் பால்மிட்டேட் கிடைக்கிறது. இச்சேர்மமே சோப்பாகும். இந்த வினையை சமன் செய்வோம். 3 பால்மிட்டேட் தொகுதிகள், எனவே சோடியம் பால்மிட்டேட் முன்பு 3. ஆக வினை விளை பொருள் பகுதியில் 3 சோடியம் காணப்படுகிறது. எனவே சோடியம் ஹைட்ராக்சைடு முன்பு 3. ஆக கிளிசரைல் பால்மிட்டேட்டை சோடியம் ஹைட்ராக்சைடு கொண்டு நீரால் பகுக்கும் பொழுது முதன்மை விளைபொருளாக கிளிசரால் கிடைக்கிறது. அதே வேளையில் உப விளைபொருளாக சோப்பு கிடைக்கிறது. ஆக இந்த வினையை சோப்பாக்குதல் வினை என்று அழைக்கப்படுகிறது. ஆங்கிலத்திலே இது சப்பானிபிகேஷன் ரியாக்ஷன் என்று கூறுவார்கள்.
மொத்த கொழுப்பளவு என்றால் என்ன? What is total fatty matter? இதை சுருக்கமாக TFM என அழைக்கப்படுகிறது.
மொத்த கொழுப்பளவு டோட்டல் ஃபேட்டி மெட்டீரியல் என்றால் என்ன? கனிம அமிலங்களுடன் சோப்பு சேர்த்து பகுக்கும் போது தனியாக பிரியும் கொழுப்பு பொருளின் அளவு மொத்த கொழுப்பளவு என வரையறுக்கப்படுகிறது. BIS என்பது பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட் தர நிர்ணயத்தின்படி சோப்பின் தரம் தீர்மானிக்கப்படுகிறது. சோப்பின் தரமானது TFM அதாவது டோட்டல் ஃபேட்டி உடைய சதவீதத்தை கொண்டு தீர்மானிக்கப்படுகிறது.
மேட்டர்
BIS தர நிர்ணயத்தின்படி முதல் தர சோப்பு அதாவது கிரேட் 1 சோப்பினுடைய குறைந்தபட்சமாக 76% TFM கொண்டிருக்க வேண்டும். இங்கு பார்ப்பது ஒரு எடுத்துக்காட்டு. இது ஒரு குளியல் சோப்பு. இந்த குளியல் சோப்பினுடைய விவரங்களை நாம் பார்க்கும் பொழுது இங்கு TFM கொடுக்கப்பட்டுள்ளது. சதவிகிதமானது 76%. இந்த சோப்பானது ஒரு முதல் தரமான சோப். இரண்டாம் தர சோப் கிரேட் 2, அதன் குறைந்தபட்ச TFM 70% ஆக இருக்க வேண்டும். மூன்றாம் தர சோப் கிரேட் 3 சோப்பினுடைய குறைந்தபட்ச TFM
percentage ஆனது 60% இருக்க வேண்டும்.
வாங்கிய சோப்பின் விவரங்களை பார்த்து அதில் உள்ள TFM பர்சன்டேஜை கணித்து பின்பு பயன்படுத்த வேண்டும்.
சோப்பின் அழுக்கு நீக்கும் செயல்பாடு, cleansing action of soap.
சோப்பின் அழுக்கும் நீக்கும் செயல்பாட்டை எடுத்துக்காட்டாக சோடியம் பால்மிட்டேட் என்ற சோப்பின் கொண்டு புரிந்து கொள்வோம். முதலில் சோடியம் பால்மிட்டேட்டின் வாய்ப்பாட்டை தெரிந்து கொள்வோம். CH3 bond CH2 14 bond C double bond O bond O minus Na plus. இதுவே சோடியம் பால்மிட்டேட். சோடியம் பால்மிட்டேட்டின் கோட்டு அமைப்பு வாய்ப்பாட்டையும் தெரிந்து கொள்வோம். CH3 CH2 C double bond O bond O minus. இது பால்மிட்டேட் அயனியினுடைய கோட்டு அமைப்பு வாய்ப்பாடு. சோப்பின் அழுக்கும் நீக்கும் செயல்பாடானது பால்மிட்டேட் அயனி அமைப்புடன் நேரடியாக தொடர்பு கொண்டுள்ளது. அதாவது பால்மிட்டேட் அயனியானது இரண்டு முனை அமைப்புகளை கொண்டுள்ளது. ஒரு முனையில் ஹைட்ரோ கார்பன் பகுதி முனைவற்ற பகுதியாக காணப்படுகிறது. மற்றொரு முனையில் காணப்படுவது கார்பாக்சில் பகுதி, இது முனைவுற்ற பகுதி. இங்கு பார்ப்பது பால்மிட்டேட் அயனி. நீல கலரில் உள்ளது முனைவுற்ற கார்பாக்சிலேட் அயனி பகுதி. சிவப்பு நிறத்தில் காணப்படுவது முனைவற்ற ஹைட்ரோ கார்பன் பகுதி. முனைவற்ற பகுதியானது நீர் வெறுக்கும் தன்மை கொண்டது. முனைவுற்ற பகுதியானது நீர் விரும்பும் தன்மை கொண்டது. இது நீரில் கரைகிறது. முனைவற்ற பகுதியானது எண்ணெய் மற்றும் பிசுகில் கரைகிறது, ஆனால் நீரில் கரைவதில்லை. ஆக எண்ணெய் மற்றும் பிசுகு, அதாவது கிரீஸில் கரையக்கூடியது பால்மிட்டேட் அயனியின் முனைவற்ற பகுதி. இந்த முனைவற்ற பகுதியானது நீரில் கரைவதில்லை. இங்கு பார்ப்பது துளியில் ஒட்டி இருக்கக்கூடிய எண்ணெய் அல்லது பிசுகு. இதனுடன் சோடியம் பால்மிட்டேட் சோப்பை சேர்க்கும் பொழுது என்ன நிகழ்கிறது என்பதை பார்ப்போம். சோப்பின் ஹைட்ரோ கார்பன் பகுதியானது பிசுகில் கரைகிறது. எதிர்மின் சுமை கொண்ட கார்பாக்சிலேட் முனையானது பிசுகின் மேற்பகுதியில் வெளியே நீட்டிக் கொண்டுள்ளது. அதே நேரத்தில் எதிர்மின் சுமை கொண்ட கார்பாக்சிலேட் தொகுதிகள் நீரினால் வலுவாக கவரப்படுகின்றன. இதன் காரணமாக சிறிய நுண்கொழுப்பு பொருட்கள், அதாவது மெய்சல்ஸ் திவலை உருவாகிறது. இதுவே மெய்சல்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நுண் கொழுப்பு பொருள் திவலை. மேலும் பிசுகானது திடப்பொருளிலிருந்து வெளியேற்றப்பட்டு மிதக்கிறது. நீரில் அலசும் போது இந்த பிசுகானது நீருடன் வெளியேறுகிறது. இதனால் துணிகளிலிருந்து விடுபட்ட நுண்கொழுப்பு பொருட்கள் நீரில் கழுவி நீக்கப்படுகின்றன. இவ்வாறாகத்தான் சோப்பு எண்ணெயின் மீது பிசுகின் மீது செயல்பட்டு நீக்குகிறது. டிட்டர்ஜென்ட்டுகள் என்றால் என்ன? ஆல்கைல் ஹைட்ரஜன் சல்பேட்டுகளின் சோடியம் உப்புக்கள் அல்லது நீண்ட சங்கிலி ஆல்கைல் பென்சீன் சல்போனிக் அமிலங்களின் சோடியம் உப்புக்களை கொண்டு உருவாக்கப்பட்ட விளை பொருட்கள் டிட்டர்ஜென்ட்டுகள் என அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக சோடியம் லாரைல் சல்பேட், சுருக்கமாக SLS என அறியப்படுகிறது. இதனுடைய அமைப்பு வாய்பாடு CH3 bond CH2 O bond S double bond O double bond O bond O minus Na plus. இதுவே சோடியம் லாரைல் சல்பேட்டினுடைய கோட்டு அமைப்பு வாய்ப்பாடு. இங்கு பார்ப்பது இந்தியாவில் பயன்படுத்துகின்ற சில டிட்டர்ஜென்ட்டுகள். டிட்டர்ஜென்ட்டுகளின் வகைகள் யாவை? டிட்டர்ஜென்ட்டுகள் அவைகள் நீரில் தருகின்ற அயனிகளின் தன்மையை பொறுத்து மூன்று வகைகளாக வகைப்படுத்தப்படுகின்றன. அவற்றுள் ஒன்று எதிர் அயனி டிட்டர்ஜென்ட்டுகள், இரண்டு நேரயனி டிட்டர்ஜென்ட்டுகள், மூன்று அயனி தன்மையற்ற டிட்டர்ஜென்ட்டுகள். ஒவ்வொரு வகைக்கும் ஒரு எடுத்துக்காட்டை தெரிந்து கொள்வோம். ஒன்று, எதிரயனி டிட்டர்ஜென்ட்டுகள். எடுத்துக்காட்டு சோடியம் லாரைல் சல்பேட் SLS. இதன் வாய்பாடு CH3 bond CH2 O bond S double bond O double bond O bond O minus Na plus. ஆக இத்தகைய டிட்டர்ஜென்ட்டுகள் எதிரயனி டிட்டர்ஜென்ட்டுகள் என்று அழைக்கப்படுகின்றன. இரண்டு, நேரயனி டிட்டர்ஜென்ட்டுகள். எடுத்துக்காட்டு N hexa decyl trimethyl ammonium chloride. இதனுடைய அமைப்பு வாய்ப்பாடு CH3 N bond CH3 bond CH3 bond CH3. Nitrogen 4 இணைதிறனை பெற்றுள்ள காரணத்தினால் நைட்ரஜன் மீது நேர்மின் சுமை, இதை ஈடு செய்ய Cl-. இத்தகைய நீண்ட ஆல்கைல் அமோனியம் குளோரைடானது நேரயனி டிட்டர்ஜென்ட்டுகள் என்று அழைக்கப்படுகின்றன. 3. அயனி தன்மையற்ற டிட்டர்ஜென்ட்டுகள். எடுத்துக்காட்டு பென்டா எரித்ரிடைல் ஸ்டீரியேட். இதன் அமைப்பு வாய்பாடு CH3 C double bond O bond O bond CH2 C bond CH2OH bond CH2OH bond CH2OH. இந்த டிட்டர்ஜென்ட்டில் நேர்மின் சுமையோ அல்லது எதிர்மின் சுமையோ காணப்படாமல் நடுநிலை தன்மையுடன் காணப்படக்கூடிய காரணத்தினால் இந்த டிட்டர்ஜென்ட் அயனி தன்மையற்ற டிட்டர்ஜென்ட் என்று அழைக்கப்படுகிறது. அயனி தன்மையற்ற டிட்டர்ஜென்ட்டுகளுக்கான எடுத்துக்காட்டு பென்டா எரித்ரிடைல் ஸ்டீரியேட். கேள்வி எண் 3. சாதாரண சோப்பை ஏன் கடின நீரில் பயன்படுத்த இயலாது? கடின நீரில் கால்சியம் 2+ மற்றும் மெக்னீசியம் 2+ உடைய உப்புக்கள் காணப்படுகின்றன. இவை சோப்புடன் வினை புரிந்து வீழ்படிவை தருகின்றது. இந்த வீழ்படிவானது துணிகளின் மேற்பரப்பில் படிவை உருவாக்குகிறது. இதன் காரணமாக சோப்பானது கடின நீரில் சிறப்பாக செயல்பட முடிவதில்லை. இங்கு பார்ப்பது கடின நீர் உள்ள ஒரு கூம்புக்குடுவையில் சோப்பு சேர்க்கப்பட்டுள்ளது. இது வீழ்படிவை தரக்கூடிய காரணத்தினால் அதிக நுரையை உண்டாக்க முடியவில்லை. அதே நேரத்தில் மென்னீருடன் சோப்பை சேர்க்கும் பொழுது சிறப்பாக செயல்பட்டு அதிக அளவிலான நுரையை தர முடிகிறது. ஆக சாதாரண சோப்பு கடின நீருடன் பயன்படுத்தும் போது கடின நீரில் உள்ள கால்சியம் மற்றும் மெக்னீசியம் அயனிகளை வீழ்படிவாக்குகிறது. இது துணிகளின் மேற்பரப்பில் படிவை உருவாக்குகிறது. எனவே சோப்பை கடின நீரில் பயன்படுத்த இயலாது.
சோப்பு மற்றும் டிடர்ஜென்ட் இடையே உள்ள வேறுபாடுகள். Differences between soap and detergent.
Soap மற்றும் டிட்டர்ஜென்ட். பாயிண்ட் நம்பர் 1. இது நீண்ட சங்கிலி அமைப்பை பெற்ற கார்பாக்சிலிக் அமிலங்களின் சோடிய டிட்டர்ஜென்ட், சல்போனிக் அமிலத்தின் சோடியம் உப்புக்கள். பாயிண்ட் நம்பர் 2. சோப்பின் அயனி பகுதி COO- Na+, டிட்டர்ஜென்ட்டின் அயனி பகுதி SO3- Na+. Point number 3. விலங்குகளிலிருந்து கிடைக்கும் கொழுப்பு மற்றும் தாவரங்களிடமிருந்து கிடைக்கும் எண்ணெய் ஆகியவற்றிலிருந்து சோப்பு தயாரிக்கப்படுகிறது. டிட்டர்ஜென்ட் பெட்ரோலியத்திலிருந்து கிடைக்கும் ஹைட்ரோ கார்பனிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. பாயிண்ட் நம்பர் 4. சோப்பு கடின நீரில் பயன்படுத்த
முடியாது. டிடர்ஜென்ட் கடின நீரிலும் சிறப்பாக செயல்படுகிறது. 5. சோப்பு குறைவான அளவில் நுரைகளை உருவாக்கும். டிடர்ஜென்ட் அதிக அளவில் நுரைகளை உருவாக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.